மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். பத்மபூஷன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பின்னால் கிடைத்த பத்மபூஷன் விருது. மனைவி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வாங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த விருதை விட்டு சென்றதாக தெரிகிறது. கேப்டன் ஐயா அவர்கள் அந்த விருதை போய் வாங்க போகிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அண்ணியார் அவர்கள் நமது கேப்டன் ஐயா மாதிரியே இருக்கிறாங்க. நமது கேப்டன் ஐயா எப்படி அவரது நடையில் மிடுக்கான கம்பீரமான தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு அந்த வார்த்தைகளுக்கு அந்த சொல்லுக்கும் பொருத்தமானவராய் நடந்து போவார் பாருங்க. அது மாதிரி அவங்களுடைய அந்த மிடுக்கான நடையை பார்க்கும்போது கேப்டனே நடந்து போவது போல் இருந்தது. வாழ்த்துக்கள் அண்ணியாரே, வாழ்க பல்லாண்டு. அவரோட வாழ்ந்த வாழ்க்கை, அவரோடு இருந்த அந்த நாட்கள் உங்களுக்கு என்றைக்குமே ஒரு பொற்காலம். மெய் சிலிர்க்கிறது அவங்கள பார்க்கும்போதெல்லாம். எத்தனை வேதனைகளையும் எத்தனை வலிகளையும் எத்தனை கஷ்டங்களையும் எத்தனை இன்பங்களையும் தன்னுள் போட்டு புதைத்து விட்டு மௌனமாக சிரிக்கும் அந்நியார் அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க. நமது இந்திய குடியரசுத் தலைவர் பிரசிடெண்ட் திரௌபதி முர்மு அவர்கள் கையால் அந்நியார் வாங்குறாங்க. அவ்வளோ ஒரு அருமையான காட்சி. எவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு மறைந்திருக்கிறார் கேப்டன் ஐயா. இருக்கும்போதும் வள்ளலாய், அவர் இல்லாத போதும் அவருடைய ஆலயம் செல்லும் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்து வருகிறாங்க. அவருடைய ஆன்மா நல்லதை மட்டுமே யோசித்து நல்லதை மட்டுமே செய்து நல்லதை மட்டுமே இந்த உலக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய ஆன்மா வாழ்க. நன்றி, வணக்கம்.